ஐயா அப்துல் கலாம் வந்து எண்ணற்ற கல்லூரிகளில், பள்ளிக்கூடங்களில் சென்று மாணவ பிள்ளைகள்கிட்ட பேசினாங்க. அவங்க ஏன் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுங்க, அமைச்சர் பெருமக்களை தாங்க, நான் அவங்க கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லல. அவருக்கு தெரியும் அது பதர் ஆயிருச்சு, பதரா ஆயிருச்சு. பதருக்குள் நெல்மணியை தேடுவதை விட நாமே உழுது விதைச்சு நல்ல நெல்மணிகளை அறுவடை செய்து கொள்வது மேல். அதை தான் யார் செய்யறா? உங்கள் முன்னவன் செய்துக்கிட்டு இருக்கேன். நான் போய் அந்த கட்சியிலிருந்து 4 பேரை இழுக்கிறது, இந்த கட்சியிலிருந்து திமிரோட நிக்கிறேன்னா காரணம் என்ன? இது நான் விதைச்சு வளர்த்த மணி, அறுவடை செய்த நெல்மணி. அன்பு பிள்ளைகளே, நாம் பெற்றிருக்கிற ஒவ்வொரு வாக்கும் உலகத்தை எந்த கொம்பனாலும் தொட முடியாத மிக மதிப்புமிக்க வாக்குகள். விலை உயர்ந்த வாக்கை பெற்றவன் நாம் தான். பல்வேறு நாடுகளில் பரவி வாழக்கூடிய நம் உடன் பிறந்தார்கள் லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி வந்து ஒத்தை வாக்கை செலுத்தி விட்டு செல்கிறார்கள் என்றால் அவ்வளவு மதிப்புமிக்க வாக்கு.